ஒழுங்கு மரியாதையாக கட்சியை விட்டு வெளியேறு, இதுவே கடைசி முறை. வெளியான பரபரப்பு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நம்முடைய தமிழகத்தில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, இரண்டு கட்சிகளுமே ஒன்றுதான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜெயக்குமாரிலிருந்து தொடங்கி பல்வேறு விதமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்களும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்களும் சரி, ஒட்டுமொத்தமாக கட்சியிலிருந்து மாற வேண்டிய சூழல்கள் அப்படின்றது இருந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அடுத்தடுத்து நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நிறைய மாற்றங்கள் அப்படின்றது தொடர்ந்து இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜெயக்குமார்ல இருந்து மற்றவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கேள்விகள் அப்படின்றது எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கட்சியிலிருந்து ஒழுங்கு மரியாதையாக வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஜெயக்குமாரை மட்டுமல்ல, பல்வேறு விதமான நபர்களை நிறைய விதமான நபர்களாக வந்து பாத்தீங்கன்னா மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக வந்து தென்படுவதாகவே நமக்கு தகவல்கள் என்பது தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஸோ நம்ம அதை பற்றியுமே கூட நிறைய பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு ஏடிஎம்கேவுக்கும் சரி டிஎம்கேவுக்கும் சரி நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான கட்சியுடைய பிரமுகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற வேண்டிய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயக்குமாரை போன்ற அடுத்தடுத்த மிக முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாகவே மாற்றமடைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து தென்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சில சூழல்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கட்சி ரீதியாக பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏதேனும் நடக்குமா அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கட்சியை விட்டு ஒழுங்கு மரியாதையாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாறுகிறதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் என்னென்ன மாற்றங்கள் நடக்கு.